நான் தான் பிரதமரை ஆக போறேன். அது உங்களுக்கே தெரிய போது, ரிசல்ட் வந்தா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. உழவன் வந்து இந்தியாவை ஆள்வது அவமானம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என் கொரோனா காலகட்டங்களில் வெளியே ஜாலியா ஹாயா உலா வந்த விவசாயி என்னை போன்ற ஒருவன் வந்து இந்தியாவை ஆள தகுதியற்றவன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுதான் நான் இந்திய பிரதமருக்கான போட்டியாளராகவும் தென்சென்னையின் பாரத பிரதமர் போட்டியாளராகவும் களத்துல இருக்க இருந்தேன். பாரதிய ஜனதாவே வந்து வெற்றி பெற்றால் கூட நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் கிடையாது, விவசாயி ஜெயராமன் தான் பிரதமர். ஆள்கின்ற அரசாங்கங்கள், ஆட்சியாளர்கள் நான் கொடுத்திருக்கிற அறிக்கையை பார்த்து காப்பி பேஸ்ட் பண்ணாலே இந்தியா வல்லரசு ஆயிடும். ஒரு விவசாயி தான் பிரதமர் ஆக வேண்டும் அப்படின்னு இப்ப பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடியோ இந்தியாவில் பிரச்சாரம் பண்ண, மிக குறிப்பா தமிழகத்துல பிரச்சாரம் பண்ண அமித்ஷா போன்றவர்கள் வந்து தமிழகத்தை சார்ந்த ஒரு விவசாயி தான் வந்து முதலாம் பிரதமர் ஆகணும் அப்படின்னு பேசியிருக்கிறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது என்ன கவனத்துல வச்சுதான் அவங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
நீங்கள் பிரதமராக இருக்கும்போது ஊழல் செய்ய அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுப்பீங்க?
நடுத்தெருவில் வந்து கழுவில் ஏற்றுவதுதான் முதல் வேலையாக இருக்கும். குற்றங்களின் பிறப்பிடமே நீதிமன்றங்களும் காவல்துறையும் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை.
நீங்கள் இந்திய பிரதமருக்காக போட்டி போட்டுக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் இந்திய பிரதமராக ஆகிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க இந்த நாட்டுக்கு?
ஒருவேளை அதுன்னா உங்களுக்கு உழவன்னா அவ்வளோ அவமானம்னு நினைக்கிறீங்களா? உழவன் வந்து இந்தியாவை ஆள்வது அவமானம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எங்க ஊருக்கே சோறு போடுற விவசாயி, உலகத்துக்கே சோறு போடுற விவசாயி, ஏன் கடவுளுக்குமே சோறு போடுற விவசாயி, ஏன் கொரோனா காலகட்டங்களில் வெளியே ஜாலியா ஹாயா உலா வந்த விவசாயி என்னை போன்ற ஒருவன் வந்து இந்தியாவை ஆள தகுதியற்றவன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. நான் விவசாயி முதல்வனானால், விவசாயி வந்து இந்திய பிரதமரானால் என்ன செய்வேன் அப்படின்றத ஒரு ஐம்பத்தி நாலு அறிக்கைகளை கொடுத்துருக்கேன். ஆள்கின்ற அரசாங்கங்கள், ஆட்சியாளர்கள் நான் கொடுத்திருக்கிற அறிக்கையை பார்த்து காப்பி பேஸ்ட் பண்ணாலே இந்தியா வல்லரசு ஆயிடும். இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்தும் இன்னும் வளரும் நாடுகள்ல பட்டியலில் இருக்கிறதுக்கு யார் காரணம், யார் குற்றவாளி, அதை தடுக்க வழி என்ன அப்படின்ற இந்த மூணு கேள்வியை முன்னிலைப்படுத்தி தான் நான் இந்திய பிரதமருக்கான போட்டியாளராகவும் தென்சென்னையின் பாரத பிரதமர் போட்டியாளராகவும் களத்தில் இருக்க இருந்தேன். நான் தான் பிரதமரை ஆக போறேன். அது உங்களுக்கே தெரிய போது, ரிசல்ட் வந்தா நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நான் தான் பிரதமர், ஒரு உழவன் தான் பிரதமராக வேண்டும், ஒரு விவசாயி தான் பிரதமராக வேண்டும் அப்படின்னு இப்ப பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடியோ அந்த கட்சி தலைவனாக இருக்கிற நம்மளுடைய அவர் பேர் என்னங்க, ஆஹ் இந்தியாவில் பிரச்சாரம் பண்ண, மிக குறிப்பாக தமிழகத்துல பிரச்சாரம் பண்ண அமித்ஷா போன்றவர்கள் வந்து தமிழகத்தை சார்ந்த ஒரு விவசாயி தான் வந்து முதலாம் பிரதமர் ஆகணும் அப்படின்னு பேசியிருக்கிறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அது என்ன கவனத்துல வச்சுதான் அவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. பாரதிய ஜனதாவே வந்து வெற்றி பெற்றால் கூட நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் கிடையாது, விவசாயி ஜெயராமன் தான் பிரதமர். காத்துருங்க, நீங்க பாருங்க. மிக குறிப்பா நான் சொல்றது என்னன்னா, நான் பிரதமரானா இந்தியா முழுக்க ஒரே கல்வி முறை அமல்படுத்துவேன்.
ஒரே கல்வி முறை அந்தந்த மாநில மொழிகள்ல அப்படின்றதும் சுமை இல்லாத கல்வி முறை அப்படின்றதையும் அறிமுகப்படுத்த போறேன். அதே மாதிரி மருத்துவத்துல வந்து கிராமப்புறங்கள்லையும் ஒரு மருத்துவருடன் கூடிய மருத்துவமனை, மருந்தகம், மருத்துவர் அப்படின்றத நடைமுறைப்படுத்த போறேன். விவசாயம் தான் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா கூட, ஆனா அவர்களை கவனிக்க ஆட்கள் கிடையாது. அதனால ஒரு ஒரு கிராமத்திலையும் விவசாய விளைபொருட்களைக்கான சந்தை, மதிப்பு கூட்ட பொருட்களை மேம்படுத்துவதற்கான ஒரு தொழிற்கூடம், அப்புறம் வந்து மேம்படுத்தப்பட்ட சந்தையை வணிகப்படுத்துவதற்கான ஒரு தொழிற்கூடம், ஒரு ஆய்வாளர் குழு, இதை வந்து செயல்படுத்த போறேன். விவசாயம், மருத்துவம், அதை தாண்டி வந்து கல்வி முறை, இவைகளை வந்து மேம்படுத்திட்டோம் அப்படின்னா இந்தியா வல்லரசாக மாறிடும். வறுமை கோட்டிற்கு கீழானவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது நிமிடந்தோறும் வினாடிதோறும் அதிகரிச்சுட்டு வருது. ஆனால் ஆஹ் இந்த அரசியலை நடத்துகின்ற அரசியல்வாதிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் மற்றும் ஆட்சியாளர்களின் அடிவடிகளாக செயல்படுகின்ற அரசு ஊழியர்களுடைய சொத்து மதிப்பு ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு வருது. வறுமை கோட்டிற்கு கீழானவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. ஆஹ் இந்தியாவுடைய கடன் சுமை அப்படின்றதும் அதிகரிச்சுட்டு வருது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அப்படின்னா ஆஹ் இந்த குற்றவாளிகளுடைய சொத்துக்களை அரசுடைமை ஆக்குவதும், குற்றவாளிகளுடைய குடும்பத்தின் சொத்துக்களுக்கும் குடும்பத்தினருக்கும் இன்னைக்கு அரசியல் அரசு வேலையும் இல்லை அப்படின்றதும், அதர பழசான அத்தனை சட்டங்களையும் அழித்தொழித்து புதிய சட்டங்களை வடிவாக்கம் செய்வது அப்படின்றத தாண்டி அனைத்து நிலையில் இருக்கின்ற அரசு தரக்கூடிய சேவைகள் தரக்கூடிய அத்தனை துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரே குடையின் கீழே இணைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விடுப்பில்லாமல் அரசு கூலிகளை மூன்று வேலையாக வேலை செய்ய வைப்பதும் நான் வந்து இந்த தேசத்தை வடிவமைக்க ஆக்கப்பூர்வமான தேசமாக மாற்ற வளர்ந்த இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற நிலையை எய்த நான் செய்திருக்கிற சேவையாக இருக்கும். அதுக்கு உங்கள் உழைப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இயற்கையும் இறைவனும் எனக்கு வேலை செய்வார்கள், வேலை செய்திருக்கிறார்கள் என்பதை நிஜமாக்க அந்த நாளுக்காக நானும் உங்களைப் போலவே காத்திருக்கிறேன். உழவன் ஆட்சி உங்கள் மனசாட்சி. விவசாயி ஜெயராமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்கள் பிரதமராக உங்கள் மனசாட்சியாக வேலை செய்ய நானும் உங்களை போலவே காத்துட்டு இருக்கிறேன். விவசாயி ஜெயராமன் ஆட்சி அப்படின்றத நிச்சயப்படுத்த அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன். வாருங்கள், வாழ்த்துங்கள். உங்கள் மனசாட்சியாக களத்தில் நான் உங்கள்.
நீங்க பிரதமராக இருக்கும்போது ஊழல் செய்ய அரசியல்வாதிகளுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
நடுத்தெருவில் வந்து கழுவில் ஏற்றுவதுதான் முதல் வேலையாக இருக்கும். அந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவதுதான் என்னுடைய முதல் பணி. ஆஹ் ஊழலுக்கு பிறப்பிடம் அரசியல்வாதிகள் அப்படின்னா அந்த அரசியல்வாதிகளுக்கு துணையாக இருக்கின்ற அவர் வீட்டு பெண்கள் மாத்திரம் இல்லை, அவர் சுற்றத்தாரையும் வந்து தண்டிக்கக்கூடிய சட்டத்தை ஏற்றணும்.
உங்க நீங்கள் ஆட்சியாக இருக்கும்போது பாலியல் ரீதியாக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு உங்க நீங்கள் என்ன மாதிரி சட்டத்தை இயற்றுவீங்க?
பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு அடிப்படை காரணம் ரெண்டு. ஒன்று வந்து குடும்ப சூழல், நானே குடும்பம் நமக்கேன் குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். பெண்களோ குழந்தைகளோ வந்து பேசுவதற்கான இடங்கள் இல்லை, அதை பயன்படுத்தி பாலியல் குற்றவாளிகள் அதிகரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து குற்றங்களுக்கான தண்டனையை வந்து கால நீட்டிப்பு செய்வதும் ஒரு காலமாக பார்க்குறோம். அது நம்ம பார்வையில் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா குற்றங்களின் பிறப்பிடமே நீதிமன்றங்களும் காவல்துறையும் அப்படின்றத நம்மளுடைய பார்வை. அப்போ குற்றங்கள் நிகழாமல் இருக்கிறதுக்கு நீதிமன்றையும் காவல்துறையும் ஒழுங்காக வேலை வாங்கணும் அப்படின்னாலே ஒருங்கிணைத்து வேலை வாங்கணும்னாலே இது தடை செய்யப்படும். அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கும்.
உங்க ஆட்சியில அரசு மருத்துவமனைகள் எந்த மாதிரி தரம் உயர்த்தப்படும்?
அரசு மருத்துவமனைகள் அப்படின்றது தனியார் மருத்துவமனைகளே இல்லை என்ற சூழலை ஏற்படுத்தினால் அரசு மருத்துவமனைகள் தரமானதாக மாறும்.